வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது CBL சிந்தனை களம், தினம் ஒரு திரவியம். இன்றைய சிந்தனைக்கு ஒரு நிகழ்வு. ஒரு குடும்பத்தில் 3 பெண் பிள்ளைகள். அந்த 3 பெண் பிள்ளைகளுக்கும் திருமணமாவது தள்ளி போய் கொண்டே இருந்தது. மூத்த மகளுக்கு ஒரு வழியாக திருமணம் நடந்தது. ஆனால் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இரண்டாவது மகளுக்கு நன்றாக ஒரு நல்ல வரன் கிடைத்தது, திருமணம் நடந்தது. திருமணமாகி முதல் வருடத்திலேயே அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அழகிய பெண் குழந்தை. ஆனால் அந்த பெண் குழந்தை வளர வளரதான் அவர்களுக்கு தெரிந்தது, அது ஆட்டிசம் பாதிப்புள்ள குழந்தையாக மாறியது. பெற்றோருக்கு மிகப்பெரிய மன உளைச்சல். அக்காவுக்கும் குழந்தை இல்லை, நமக்கு பிறந்த குழந்தையும் இப்படி பாதிப்புக்குள்ளாயிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு மிக துன்பப்பட்டார்கள். எல்லோரும் ஆறுதல் சொன்னார்கள், முதல் குழந்தை தானே, இவளை எல்லோரும் சேர்த்து பார்த்துக்கலாம், இரண்டாவது குழந்தை பிறந்ததுன்னா அதை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்குவோம், அவளோடு சேர்ந்து இவளும் நல்லா அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தைய நல்லா சிறந்தா மகளா வளரவா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொன்னாங்க. இவர்களும் தங்களை தேற்றிக்கொண்டு இரண்டாவது குழந்தையை பெற்றார்கள். இரண்டாவது ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த மகனும் ஆட்டிசம் பாதிப்புக்குள்ளான மகனாகவே பிறந்து விட்டான். இருவருக்கும் தாங்க ஒண்ணா துயரம். என்ன செய்வதென்று தங்களை எந்த வகையிலும் தேற்றிக்கொள்ள இயலாதவர்களாக பித்து பிடித்து இருந்தார்கள். ஒரு நாள் முடிவெடுத்தார்கள், தற்கொலை செய்து கொள்ளலாம் குடும்பத்தோடு என்று. அப்பொழுது அவர்களுடைய தூரத்து உறவினர் ஒரு பாதிரியார் எதேச்சையாக அந்த ஊருக்கு வந்தவர் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். நான் இன்னைக்கு வீட்டுக்கு வரேன், எனக்கு நைட்டு அங்கே சாப்பாடு ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இவர்கள் தற்கொலை முடிவில் இருக்கிறார்கள். அவர் விருந்துக்கு வருவேன் என்கிறார். இந்த சூழ்நிலையில் என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர் வருகிறார், இருப்பதை அவருக்கு உண்ண கொடுக்கிறார்கள், அவர்களோடு பேசுகிறார். ஒரு 5 நிமிடங்கள் அவர் புறப்படுவதற்கு முன்பாக இருவரையும் தனியே அழைத்து, பயப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள், உங்களுக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாம் விரைவில் மறைந்து போகும் என்று அறிவுரை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்.
அவருடைய வருகை இவர்களுடைய தற்கொலை எண்ணத்தை மாற்றி அமைத்தது. மிகப்பெரிய துன்பம்தான். இரண்டு பிள்ளைகளையும் எப்படி இந்த சூழ்நிலையில் வளர்ப்பார்கள் என்று எல்லோருக்குமே மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்தது. ஆனால் வளர்த்தார்கள். அந்த குழந்தைகள் தங்களுடைய தனித்திறமைகளில் போட்டி போட்டு வாழக்கூடிய பக்குவத்தை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். நம்முடைய குடும்பங்கள்ல எவ்வளவோ பிரச்சனைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் என்று நாம் தெளிவற்று பிதற்றி கொண்டிருப்போம். இந்த மாதிரியான குடும்பங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இவர்களும் பிரச்சனைகளை சுமந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுமக்க சுமக்க சுமைகளும் சுகமாகவே மாறிவிடும். எனவே சுமப்பதற்கு தயங்க வேண்டாம். சுமந்து பார்ப்போம். என்ன ஆகிவிடப் போகிறது? சுமந்துதான் பார்ப்போம். மகிழ்ச்சியோடு வாழ சுமைகளும் காரணமாய் அமையட்டும். துன்பம் என்பது பெருவெள்ளம். நம்பிக்கை என்கின்ற துடுப்போடு நாம் பயணம் செய்வோம். கரை சேர்வோம், கரை சேர்ப்போம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய ஒரு உணவு பழக்கம், நாம் அன்றாடம் உண்ணக்கூடிய ஒரு உணவுதான். ஆனால் எத்தனை பேர் அதை முழுமையாக எடுத்துக்கொள்கிறோம் என்று தெரியவில்லை. வேர்க்கடலை. வேர்க்கடலையை பல வகையில் நாம் பயன்படுத்தி உண்ணலாம். சட்னி செய்து சாப்பிடலாம், அவித்து சுண்டல் செய்து சாப்பிடலாம், வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிடலாம், பொடி செய்து உருண்டையாக சாப்பிடலாம், பல வகைகளில் சாப்பிடலாம். ஆனால் எப்படி சாப்பிட்டாலும் வேர்க்கடலை நினைவாற்றலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே வேர்க்கடலையை முடிந்த அளவிற்கு உணவில் தினமும் சேர்த்துக் கொள்ள முயற்சி செய்வோம். வாழ்க மகிழ்வுடன்.